பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கோழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கோழு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அங்கே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
விதி நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கஞ்சி.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி.
ஏ மச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அண்டா குண்டா சாமான் சட்டை அடகு வச்சுதான் எங்க ஆபத்தா வச்சு கப்ளிங்க பெங்குல வச்சுதான். அண்டா குண்டா சாமான் சட்டை அடகு வச்சுதான் எங்க ஆபத்தா வச்சு மூக்குத்திய வெங்கல வச்சுதான். நாங்க MA படிக்க போறோம், நாளைக்கு மண்டி ஓட்டு எரும மாட்டு சாணியா அல்ல போறோம். நாங்க MA படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம். ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல.
யோடவே நாங்க கேட்கல.
அதே ஊரா வேற ஊரா? அதே ஊர் தானே. ஒரு 1000 பேர் இடியப்ப இடியப்பன்னு கத்துனானே எங்க அவங்க? அவ்வளோதானே? எத்தனை பேர் பைக்கில் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ, இதில் எத்தனை பேர் அடித்த போதையில் அவன் ஊர் தெரியாமல் வேறு ஊரில் போய் படுத்து கிடக்கானோ, எத்தனை பேர்த்த விட்டுட்டு போனாங்களோ.
டீ செலவு எப்படியும் 20,000 வரணும். நெருக்கி இறைச்சிரு. நான் கட்டி காத்த என் திண்டுக்கல் தோல் பேற்றி இப்படி எரிஞ்சு போய் கிடக்கறா. யாருமே இல்லாததுக்கு யாருக்குப்பா டீ விற்கிற? எங்கள் அண்ணமேனே வியாபாரம் ஓடிச்சா தண்ணியை கலந்துரு. ஆமாம், வெறும் பாலில் மட்டும் உபயோகம் சத்தியம் பண்ணு, நெருக்கி கலந்துரு. நாளைக்கு திண்டுக்கல் பைபாஸில் ஒரு இடம் வாங்கணும். பொம்பளையாளில் காணோம், சாணி ஓட போயிடுச்சுலா, சாணி தெளிக்க போயிடுச்சாடா மொட்டை நாக்கு போல. இந்த வந்துட்டான் என் தம்பியை, வாங்கடா இடத்த பிடிங்கடா, இடத்த பிடி. வடக்கதலை வச்சு படிக்காதடா வாரிட்டு போயிருமுட்டேன். தெக்கதலை வச்சு செருவாக்கி விட்டாங்க. எத்தனை பேர் இதில் ஒன்றுக்கு இருந்து போனானோ. வேறு இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிற மாதிரி போவே மாட்டாங்க. விழா கமிட்டி எப்படி ஒரு 300 பேர் உள்ளதே கிடக்காங்க. இந்த டான்ஸை பார்த்த மணிக்கு தான் 400? உனக்கு இப்போ என்ன லீவ் விட்டாங்களா? இந்த 2-3 பேரை விட்டு தானே போயிருக்காங்க. இவங்க திருந்த மாட்டாங்க. என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பூட்டு ரிப்பேர் பண்ணுற ஆள் மாதிரியே தெரியும். பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மையன் யாருன்னா நான் தான். என்ன மதத்துக்கு வந்தேன்னு கூட கேட்பிய. வாடா வா, நேராக பற்றியா முடி வெட்டிட்டு வர்றாங்க. குளிச்சுட்டு வாங்கடா. அவன் தான் விழா கமிட்டி வெள்ளச்சட்டை ஓட்டாங்களே, எனக்கு படவடம் தான்டா வருது. அதில் ஒரு ஆள் ரொம்ப நேரமாக உள்ளே படுத்து கிடந்தேன் விழா கமிட்டின்னு. எழுப்பிட்டு கேட்குறேன், அவன் கிளீனரான். ஸோ லாரி அங்கே நிற்கிதுன்னு ஓடுறேன். ஐயோ, யார் விழா கமிட்டி, யார் குலா கமிட்டி? அமைதியாக இருங்க, கதை சொல்ல போகிறேன். என் குடும்ப கதை சொல்கிறேன், குடும்ப கட்டுப்பாடை பார்த்துட்டு போங்க. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன். ஆண்டாண்டு காலமாக எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார். போன எலெக்ஷனில் ஒரு ஓட்டில் தோற்று போனார். விதி. அந்த ஒத்த ஓட்டை போட்டது எங்கள் அப்பா தான். எதிர்த்து நின்றவன் தென்னை மரம் சின்ன, எங்கள் அப்பா நின்ற சின்ன இளநீ, ரெண்டும் ஒரே மரம் தானு எங்கள் அப்பா அவனை குத்தி விட்டார். சூ நாசமாக போக. என்னப்பா தண்ணி வேணாம், கோமியம் இருந்தால் கொண்டு வா. போடா.
இங்கே உள்ள பொம்பளை ஆளு பூரா 3 உள்ள 4 உள்ளதையும் பெற்றிருப்பிய. எங்கள் ஆத்தா 7 உள்ளையே பெற்றுச்சு. எங்கள் அப்பாட்ட கேட்டேன், உனக்கு வெக்கமயிரா இல்லையாப்பா, எதுக்கு 7 உள்ளையே பெற்றேன்னு. எங்கள் அப்பா அழுதார், உங்கள் அம்மா தாண்டா எனக்கு 100 நாள் வேலை அப்படின்னு. 100 நாள் வேலையாக அட்டை வதஞ்சு நடத்தியிருக்கேன். 7 உள்ளையே பார்த்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கும் போது எங்கள் அப்பா போய் காலை சுரண்டி இருக்கார். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, ஏடிஎம் கார்டை எடுத்துக்கிறேன். இன்னொரு பிள்ளையை பார்த்தா 8வது பிள்ளையாக இருக்கட்டும், ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து விளையாண்டுக்கிறாங்க. எங்கள் அம்மா சொன்னிச்சு, கர்ப்பப்பையில் இதுக்கு மேலே இடம் இல்லை, வேணும்னா திண்டுக்கல் ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, அதை தூக்கிட்டு போய் ஏதாவது செஞ்சுட்டு போடான்னு. அதையும் கொண்டு போய் கருவலில் வச்சு பார்த்துருக்கேன். எறும்பு இருந்தனால விட்டு வந்துட்டேன். இந்த கூட்டத்தில் இந்த முருகனும் வள்ளியும் மாலம் பார்த்தம்போது மட்டும் ஆள் நீங்கள்லாம் இருக்க மாட்டியே. இது கதையை சொல்கிறேன். சில ஊரில் ஒரு 4 பேர் உட்காந்துருப்பாங்க. இந்த 4 பேர் முருகனும் வள்ளியும் மாலை மாத்திரை பார்த்துட்டு போய் விபூதி வாங்கிட்டு போகிற ஆள் கிடையாது. ஒரு ஆள் பொண்டாட்டிக்கு பயந்துட்டு உட்காந்துருப்பேன். இந்நேரத்தில் போய் கதவை தட்டுனா அவன் நோத்தாங்கம்மான்னு வைவாளே. நம்ம குடும்பம் ரெண்டாக போச்சுன்னா பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டா நம்ம உழ வைக்க தெரியாது. அது ஒரு ஆள். ரெண்டாவது ஆள் பேய்க்கு பயந்துட்டு உட்காந்துருப்பேன். இருட்டுக்குள்ளே போனால் அவன் அங்கே நாண்டுக்கு நின்றானே, இவன் கததீஜம் கொண்டாட்டி இங்கே மண்ணெண்ணெய் ஊற்றி தீய வச்சு கொளுத்துனாலே நாளைக்கு பேய் குடிச்சிக்கிட்டா கோடாங்கி வேறு நம்ம மேலே எதிரியாக இருக்கேன். சாட்டை கட்டிங்க எருக்கலம் கம்பிட்டு அடிப்பானே, விடியட்டும் போக உண்டு. மூணாவது ஆள் யாருன்னா போதையில் ஊருக்கு போக 17 ரூபா பஸ்ஸுக்கு வேணும். 7 ரூபாய் எங்கனையே சில்லறை காசை தொலைச்சிருப்பேன். விடிய விடிய எங்கன அங்கன தண்ணி அடிச்சோமே அங்கன விழுந்திருக்குமோ, எங்கன ஒன்றுக்கு இருந்தமே எங்கன விழுந்திருக்குமோ. அது நாலாவது ஆள் யாருன்னா அவர் தான் மைசெட்டுக்கார். அவர் எங்களை வந்து எதிரியாத்தான் பார்ப்பார். 5:30க்கு மேலே சீக்கிரம் முடிச்சிட்டாங்கன்னா நாளைக்கு ஒரு காது ஊத்துக்கு கொலா கலட்டணும். மைசெட்டு போடுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் உண்மையிலே. இந்த எஸ்கே ஆடியோஸ் அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில ஊரில் ஒரு சில ஊர்லலாம் கலாங்கிறாங்க மைசெட்டு யூனிட்லாம். டிப்பன் பாஸ் இல்லை. அன்னைக்கு ஒரு ஊரில் அப்படி தான் தூக்குச்சட்டியை மாட்டிட்டு போயிட்டேன். கலாங்கக்கூடாது. உலகத்திலேயே அவங்கவுங்க பொருள் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தொழிலில் முன்னேறினாங்கன்னு அந்த வழி யாருக்கு தெரியுமுன்னா எஸ்கே ஆடியோஸ் வடமதுரை உரிமையாளர் எங்கள் அண்ணன் பாலனுக்கு தான் தெரியும்.
சும்மா எல்லாரும் முன்னேற முடியாது. இப்போ நான் அன்னைக்கு வரும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்தேன் நாடக உலகத்தில். இவ்வளோ மக்களை சம்பாரிச்சதுக்கு காரணம் என்ன? திறமை மட்டும் வெளிப்படுத்தணும், அதானே முயற்சி பண்ணணும். எனக்கே 250 ஜெய்வனம் வச்சுருக்காங்களாம். இதில் 2 பேர் ஒரு ஆள் 227. சாமி துடியாக இருந்ததுனால தான் இன்ன வரைக்கும் போயிட்டே இருக்கேன். செய்த தர்மமும் சாமியினுடைய அருள் தான். கள்ளிச்சேரி காளிமுனியை இல்லைன்னா நான் இல்லை, அதான் உண்மை. அதனால் சொல்கிறேன், நீங்கள் எத்தனை சாமிக்கு மாலை ஓடலாம். இன்றைக்கி சொல்கிறேன், உங்கள் குலசாமியை விட்டு விட்டு இன்னொரு சாமியை வீட்டுக்குள்ளே வச்சேன்னா உனக்கு அழிவு நிச்சயம். அதான் உண்மை. நெசமாத்தேன் நோண்டி எடுத்து போடுவேன். குலசாமியை மட்டும் மறக்கக்கூடாது. அதனால தான் இன்ன வரைக்கும் எந்த சாமிக்கும் மாலை ஓட மாட்டான், எங்களை ஒத்துக்கிறாது, எங்கேயும் சாப்பிட விடாது. கள்ளிச்சேரி காளிமுனியை அந்த 18ஆம் படியாக இருந்தேன். 18ஆம் படியாக தான் குலசாமி என்னை காப்பாற்றினது கள்ளிச்சேரி காளிமுனி. அதனால் எல்லாத்தையும் என்ன சொல்கிறேன், உங்கள் பாட்டைங்க ஆண்ட குலசாமியை மட்டும் மறந்துடாதீங்க. அதை வச்சு தினசரி வணங்குங்க. மற்ற சாமியை எப்போ வேணாலும் கும்பிடுங்க. குலசாமியை விரட்டி விட்டு இன்னொரு சாமியை கொண்டு போய் உள்ளே நுழைச்சுன்னா நோண்டிக்கிட்டே இருக்க, முன்னேறவே முடியாது. இது கோடாங்கியா நான் சொல்கிறேன். குளத்தை காங்கி சாமி தானே குலஞ்சாமி. எங்கள் அப்பா சொன்னார், கல்யாணம் பொண்ணு கிடைக்கலடா ஐயப்பா. எனக்கு கிடைக்கலன்னா என்ன ரூம் போட போறியா? கிடைக்கலடா தம்பி. ஒரு உலகத்தில் எல்லாத்தையும் சொன்னேன் கப்ளிங்குன்னு. கடைசியாக எனக்கே கப்ளிங் வெல்டிங் ஆகி போச்சு. ஆனால் எங்கள் அப்பா சொன்னார், நந்தவனத்துக்கு போட்டா மகனே, அங்கே ஒரு அழகு தேவதை கிளியா திருறான். நான் இன்னும் அந்த பிள்ளைய நேரில் கூட பார்த்ததில்லை. கிளி. எங்கள் அப்பாட்ட கேட்டேன், ஆள் எப்படி இருக்குன்னு. ரோட்டில் நடந்து போனால் பூரா பேரும் செருப்பை கழட்டி வாங்கிடான்றார். செருப்பை கழட்டிட்டு கும்பிடுவாங்களாம். அந்த தேவதை உள்ளே இருக்கா, அவளை நான் சந்திச்சு காலையில் வெள்ளன நீர்மாலைக்கு போகணும், நீர்வளாவை போகணும்ட்டேன். தோகை உடம்புன்ன சந்தனம்மா, சொல்லு மணி என்ன மந்திரம்மா, உத்தரவு போட்டு விடு என் தேவதை வராளே. ஏ வாசிக்காதேப்பா, பெரிய கச்சேரி பாடு. அவ வரும்போது வர்ணிச்சு நான் கூப்பிடுறேன். தென்றல் காற்றே கொஞ்சம் நெல்லு, என் அலை வர்றா. இன்னையோட நான் என் பொண்டாட்டியை விட்டு நாடகத்துக்கெல்லாம் வரவே மாட்டேன், மடியில தான் படுப்பேன். கஞ்சி தண்ணி பூராமே அவள் கம்பு கூட்டுக்குள்ளதான். ஐயோ அழகு வட்ட பொம்பளைன்றார் எங்கள் அப்பா. அவள் காலிலேருந்து முத்தம் கொடுப்பேன். ஆண்டவா
ஏகப்பட்ட கற்பனையா இருக்கும் உங்களுக்கு.
வந்துட்டாளா?
இங்க பாருங்க திரும்பி.
ஆஹா, நான் வெக்கப்படுவேன் அவளை.
சும்மா பாருங்க, கட்டிக்க போற பொண்ணு தானே பாருங்க.
அத்தான் என்னது
ம்
என்ன இந்த தொண்டையை எங்கனே கேட்டிருக்கேனே.
அத்தான்
ஒருக்கு சிறுத்தவளே
என்ன குங்குமத்தில் கரைச்சவளே,
இப்படி ஒரு தொண்டையை எந்த முண்டையையும் பார்க்கலையாடா.
நீ மஞ்சத்தொட்டு பூசையில் குஞ்சத்தொட்டு பூசு தாயே.
அதே காளி முண்டை. ஏதோ
மோகம்
உன்னை முதல்ல நான் பார்த்து கிர்ரி புர்ரி கிர்ரி புர்ரி கர்றியான் புர்றியான் கர்றியான் புர்றியான் கண்டங்கர்ரு தொலைய அத்துட்டாங்களாடா. பொம்பளைய வர சொன்னா பெரிய ஆஸ்பத்திரி பிரேதத்தை தூக்கிட்டு வந்து நிறுத்தி விட்டாங்களே. வெக்கமா? வயசுக்கு வந்துட்டியா?
வராமையா பெருசா இருக்கும்.
செரு பிச்சு.
இல்லை இவ்வளோ பெருசா இருப்பனாண்டே.
முத அந்த மாட்டு தடத்தை மூடு. இது வேற செகதியில் மாட்டு குழம்புக்குள்ளே புதுங்கினது மாதிரி நாசமாக போக. ஓ முகரைக்கு தங்க கலர் ஜாக்கெட்டு. இந்த பொம்பளையால அது உள்பாவடைய பார்க்கல இல்லை, கேரம் போர்டு டவுசரை போட்டு வந்திருக்காளடா. அதுவும் கறி துணி. சமயக்காரன் கம்பு கூட்டை வச்சு தொடப்பாங்க வருது. ஐயோ
இந்தா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு தெரியக்கூடாது.
அந்த ஆரஞ்சு பழத்தை உரிப்போ இங்க வா. ஏய் ஏய் சிரிக்கி
நிலா காயுது
காஞ்சா அள்ளிட்டு போய் அற என்ன மிளகாத்தூளா காய போடுற? உன் பேர் என்னடா?
உப்புமா.
என்னைய கொஞ்சம் ஜப்புமா.
ஆ தொடாதீங்க,
ஏன் சீக்கு இருக்கா? எத்தா
நீங்கள் மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கீங்கன்னு எங்கள் அப்பா சொன்னார்.
உன் உதட்டில் நான் என்ன செய்ய?
உதட்டுல
I love யூடா உப்புமா.
நோ
ஏன் முண்டை இங்கிலீஷ் பேசாத, தமிழே மொட்டை நாக்கு, இங்கிலீஷ் நோ என்ன நோ நோத்தா விடணும்.
மேரேஜில் எனக்கு இஷ்டம் இல்லை.
ஏன் கப்ளிங்க அடப்பா?
படிப்பை முடிக்கணும்.
என்ன படிக்கிற?
MTS.
அது பசு முண்டை MTS பிஆர்பின்று.
என்னை படிக்கிற இடத்துல ஒரு பையன் என்னை உயிர் உயிராக விரும்புகிறேன்.
இந்நேரம் வருஷம் திரும்பி இருக்குமே. இல்லை வருஷம் திரும்பி கல்யாணம் பண்ணியிருக்க செத்திருப்பேன் மயிர் மாலை.
இருந்தாலும் உங்களை கட்டிக்கிற எனக்கு மனசு இல்லை.
மனசு அலசிடு.
என்னுடைய அழகுக்கு உங்க முகத்தை பார்க்கும்போது கருவாடு தூக்கம் அந்த பூனை ஆட்டமா இருக்கு.
யாரு முகரைக்கு யாரு முகரம் நல்லா இல்லை? யூ கண்டங்கருவ முண்டை.
உன் முகரை அங்கிட்டு திருப்பு, அப்படியே பூனை மாதிரியே இருக்கு.
ஏன்
நாளைக்கு நாம ரெண்டு பேரும் திருமணம் முடிஞ்சு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு பக்கம் போனா
செருப்புட்டு எரி வாங்கிக்க.
நோ, என் தாய் தப்பனை பார்த்து என்ன சொல்லுவாங்க? இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பையன் கையில கொடுத்துட்டாங்களே.
பொம்பளை ஊரை நல்லா முகத்தை பாருங்கத்தா. ஸ்ரீரங்கம் ஆண்டாள் கோயிலுக்கு யானைக்கு இப்படித்தான் ஜீவி இருக்கான். அது மண்டையை பாரு, இருதலை நல்லாம்பு மாதிரியே. தங்கம் ஒரு வார்த்தை சொன்னேலத்தா, கிளி குரங்குண்டு உனக்கு பேம்பஸ் வாங்க தர்றார். என்னுடைய அண்ணன் சார்பாக ரூபாய் 501. நன்றி.
டுஷும் டுஷும்.
யாரு கிளி, யாரு குரங்கு?
நான் தான் கிளி.
ஜெயா
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாமா
விஜயா, அங்கிட்டு போய் குத்து.
கருத்த மச்சான்.
சொல்லுங்க, என்னங்க கூப்பிட்டீங்க?
தாரங்கள் எனக்கு 2 தாரம். நீ எனக்கு இளைய தாரம், நீ இளைய வடியா. இளைய தாரம் இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா தென்னை மர தேவடியா.
அடி ஊரை கிடத்த முண்டை.
சுத்தி தென்னை மரமா இருக்கிறத வச்சு தென்னை மரத்தை அப்படியே
ஏ நிப்பாட்ரி, தென்னை மரத்துல போறவளா நீ?
நானும் நிப்பாட்டுவோம் நிப்பாட்ட முடியுதுன்னு பார்க்குறேன், நிற்க மாட்டேன்டுதே.
உனக்கு நின்னுட்டா மட்டும் நீ என்ன பண்ண போற?
நின்றுண்டா அப்படியே குத்தி குத்தி பணியாரத்தை எடுத்துருது.
ஏ உனக்கு என்னடி இருக்கு?
என்னமே இல்லைன்னு என்னமே இல்லைன்னு வருத்தமா இருக்கு.
இந்த ஆளை புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. இருந்தா மட்டும்
உனக்கு மாதிரி ஆண்டவே எனக்கு படைச்சிருந்தா திண்டுக்கல்ல 4 லாட்ஜு கட்டியிருப்பேன்.
எதுக்கு?
ஆண்டவே என்னை இப்படி ஓர வஞ்சகம் பண்ணிட்டான்.
அப்படி என்ன உனக்கு ஓர வஞ்சகம்? என் புருஷனோட ஒரு ஆள் வேணுமா?
எங்க உனக்கு உனக்கு படைச்ச வண்டைய எனக்கு படைச்சிருக்கானே.
ஏய் மண்டையவா?
சண்டை வராது.
வந்துட்டா வந்துட்டா என்கிட்ட. ஏண்டா இங்க என்னடா தூக்கிட்டு முட்டை இருக்கா இல்லையாடா?
ஏய் அது என்னடி கொட்டை தெரியுது?
இல்லை என்ன வேணாலும் தெரியும்.
அடி கொட்டை உள்ள முண்டை.
இல்லை இங்க என்ன தூக்கிட்டு இனத்துல பாக்குற முட்டை இருக்குண்டாடா பாக்குற.
ஏய் ஊரை கெடுத்த முண்டை.
என்ன மைய வச்சியா மருந்த வச்சியா இவன் என்னைய அப்படியே அடிக்கிறியா பிடிக்கிறியா சண்டை வர்றியா?
சரி ஏ நீ வச்சுக்கிட்ட லட்சணம் அப்படி.
ஏன் புடிச்சு வந்துட்டியா இந்தா வந்துட்டியா என்ன?
நீ ஒழுங்கா இருந்தா என்கிட்ட ஏடி வர்றாரு?
காலையில நீ ரெட் பாடி தாண்டியே.
என்ன ஏன்டா இந்த எழுக்கிற? ஏழை ஏப்பா இந்த விழா கமிட்டி ஏதா ஏதா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
ஏ
பொம்பளை பொம்பளை போட்டு எழுதுவா இழுக்கிற போட்டு சிரிக்கிறீங்க சிரிக்கிறீங்களே, கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாத சக்கராத்தியா இருக்கீங்களே.
ஏ மூடி முதல்ல
என்ன மைய வச்ச மருந்து வச்ச தக்காள
அடி தட்டுவா நீ முண்டை.
போடி புடிச்சுக்கிட்டு புடிச்சுட்டு
ஏ உன்னைய பத்தி எனக்கு தெரியாதாடி? அடி போடி பெட்டிக்கார 4 வருஷமா திருத்தவளே.
பொண்ணு அப்படியே
ஏன் உன்னை இதுலயே வச்சு போயிடு.
நீயும் மிருதக்கார வச்சிருந்த எனக்கு தெரியாதா?
ஏன் உன்னைய பத்தி எனக்கு தெரியாத?
நீ தாளக்கார இளைய காலையில கொரியாடி
வயதுக்கார 3 வருஷமா திருத்தியே.
என்ன உள்ள வேப்பமுத்து தெரியுது?
காலப்பார் கருமம் கண்ணன் கரேர்னு.
ஏலே ஏலே கடிக்குமே கடிக்கு என்னையத்தான் கடிக்க வந்துருவாடா. என்னடா கொட்டாட்டம் போடுற?
ஏய் ஏய் பாட்டி பேச்சு.
எல்லாம் இந்த குந்தான் யாரு?
ஏய் சக்கலாத்தி நல்ல மரியாதை இல்ல.
ஏய் புடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு திருவி விட்டுருவேன். இந்த வந்துச்சு அந்த வந்துச்சு இந்த அவசாரி பையன் என்னைய பாடா படுத்துறியா படுத்து. ஏழை கடிக்கு மயனே. ஏழை இங்க என்னடா கொட்டாட்டம் போடுற?
ஏய் நிப்பாட்டி
ஏழை உன்னை புடிச்சுக்கிடு. ஏய் ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன், சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
சரியான பொம்பளை.
ஏய் மானம் போதுடி.
யாருக்கு மானம் போகுது? ஏழை ஏன் கள்ளிச்சாரு கண்ணா மானே மானத்தை பத்தி நீ யாரா பேசுற? ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா, இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க விடுவேன்டா.
ஊரகடுத்த முண்டை 50 ரூபா கொடுத்து ஒரு பாவாடை வர வக்கில்ல.
வா ஓம் பாவாடை உரிவோம். தங்கச்சி வள்ளி
ஆத்தாடி அம்மா
வள்ளி வள்ளி என்ன வந்தான் வடிவேலந்தான்.
வடிவேலந்தான்
ஒரே
மாமரத்து குயிலு மஞ்சமிடு மயிலு பார்க்காம போகாதையா, ஓவீராப்பு ஆகாதையா.
பார்க்காம போகாதையா ஆகாதையா,
ஏ நேத்து கொடுத்த முத்தம் ஏ நெஞ்சில் இருக்கு நீ, ஏ நேத்து கொடுத்த முத்தம் ஏ நெஞ்சில் இருக்கு நித்தம்.
நெஞ்சில் இருக்கு நித்தம், அட நெஞ்சில் இருக்கு நித்தம்.
ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணு என்ன கொடையா, மாமரத்து குயிலு மஞ்சமிடு மயிலு பார்க்காம போகாதையா, ஆகாதையா.
மாமரத்து குயிலே மஞ்ச வீடு மயில் பார்க்காம போகாதையா, போவீராப்பு ஆகாதையா.
பை பூசும் சின்ன பொண்ணு பை பேசும் சின்ன புள்ள மாறாப்பு காத்தோடு ஆடு.
போச்சு போ. புள்ள வைக்கிற மரத்தை
இடியாப்பம்.
உடஞ்சு போச்சே.
கடிக்குமே முட்டையை கடிக்கி.
ஆனா அந்த இடுப்பை உட
மானுன்னா மானு இல்லை, மீனுன்னா மீனு இல்லை.
சின்ன பொண்ணு போய் பேசு சின்ன புள்ள மாறாப்பு காத்தோடு ஆடு.
கை சேர வேணும்,
கல்யாண வட்டமிட்டு
கட்டான பொட்டு வச்சு தோல் சேர வேணும்,
கண்ணாவும் தோளோடு சேரு. முந்தான பந்தல் ஒண்ணு நான் போடவா, 300 முத்தம் ஒண்ணு நான் முந்தான பந்தல் ஒண்ணு நான் போடவா, 300 முத்தம் ஒண்ணு நான் வாங்கவா.
300 முத்தமின்றி நாள் பாடவா,
அள்ளி கொள்ள தேனாச்சு தீயாச்சு வா, அங்க முள்ள தேனாச்சு தேனாச்சு வா, அம்மாடி சொல்லலாம் தேனாச்சு வா.
மாமரத்தை கோயிலே மஞ்சமி மயிலே பார்க்காம போகாதையா, போவீராப்பு அதே
போகாதையா ஓவீராப்பு ஆகாதையா. மானன்னா மானு முள்ள மீன் என்ன மீனு முள்ள ராசாவி கண்ணன்னா
மீனுன்னா மீனுமிழ கண்ணோ,
நானன்னா நானு முள்ள நீ என்ன நீ முள் ராசாத்தி கண்ணன்னா
மீனுன்னா மீனுமிழ கண்ணோ,
நீ பார்க்கும் பார்வையெல்லாம் என் பார்வைதான்,
நீ போகும் பார்வை எல்லாம் என்
நீ போகும் பார்க்கலாம்
என் பாதைதான்.
பார்வைதான்.
மெட்டு தந்த நான் கேட்கும் சங்கீதம் தான், தொட்டு தந்த நான் பாடும் சந்தோஷம்தான், சந்தோஷம் சங்கீதம் நான் பாடலா.
தொட்டு சத்த நான்
மாமரத்து கோயிலே மயிலே போகாதையா
மாமரத்தை கோயிலே மஞ்சமிடும் மயில் பார்க்காம போகாதையா, வீராப்பு காதையா.
ஆகாதையா. அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே வணக்கம்.
மாமரத்து குயிலு குஞ்ச வீடு மயிலு.
அதில் குஞ்சம் விடுமா
என்னடி கொண்டாந்து வாயிலே வைக்கிற?
அண்ணா? என்னடா உனக்கு பிடிச்சது இது மாதிரி ஆகி போச்சு
எனக்கு ரெண்டு தாரம்.
நான் இளையதாரம்.
இது இளைய வடியா, அவன் மூத்தரத்தை கூடியா,
என்ன
யார்
மூத்த வடியா, ரெண்டுமே உனக்கு நாத்தனா.
அண்ணா? எப்படி நாத்தனா எனக்கு?
உங்க அண்ணே?
நாத்தனா வடக்க நாத்தனா.
எப்படி எனக்கு நாத்தனா?
இவர் ஏத்தனார், நீங்க நாத்தனார்.
எதை ஏத்துனா
நேற்று கிரிசி ஏத்தனே, அது அப்படியே சாக்கியா விழுந்துருச்சு.
அண்ணே? இருந்தே அந்த பிள்ளைகிட்ட கேட்போம். எதை ஏத்துனா?
மாசமா இருக்குமா?
உருளைக்கிழங்கு ஏத்த சொன்னா, உருளைக்கிழங்கு ஏத்த சொன்னா கருணக்கிழங்குவே ஏத்துனார்.
ஏய், இது மாசமா இருக்கா?
கருணக்கிழங்கையா?
6 மாதம் முழுகாம இருக்கு.
என்னது என்ன?
எங்க வயிற்று?
வயிறு தெரியாது,
ஓ அப்படி சொன்னா முழுகாம இருக்க வீடு எதுவும் முழுகாம இருக்கான்னு நினைச்சிட்டு.
வயிறு தெரியாது. ஸ்கேன் பண்ணி பார்த்தேன், வெள்ளாட்டம் முழுக்க சைஸில் புள்ள அடக்கு.
அண்ணன் நீ நெசமாக்க கூட்டிட்டு போய் கேன் பண்ணி பாத்தியா?
கேனு பண்ணலை, கட்டப்பை பண்ணேன். அண்ணன் கேனு பண்ணி பார்த்தியாவா?
அண்ணே நான் என்ன பண்ணுமே அண்ணே?
நான் கேனில் கோமியம் பிடிச்சிட்டு போனேன்.
சரி எதை பண்ணாலும் சரிண்ணே. ஆனா நீ உண்மையில சொல்றேன், ரெண்டு பேரும் வச்சு எப்படி நடா நீ குழப்ப நடத்துற குடும்பத்தை பண்ற?
அது வந்து ஆஃபீஸில் இருக்கும், இது வீட்டில் இருக்கும். அதனால தான் ஈபியில் கரண்ட்டு குறுக்கியே வரல.
ஓ அதனாலதான் அப்படி இருக்கா?
மீட்ரு பாக்ஸ் பக்கமே வரலந்தா இப்படியே உட்காந்துருக்கும்.
மாலா.
அண்ணே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே.
எத?
சரிம்மா.
இப்படி ஒரு அழகை எங்கே தேடி பிடிச்ச?
கூந்தலை பார்த்தீங்களா?
எவ்வளவு ஒரு அழகு.
அடடா,
உங்க இந்த கூந்தலுக்கு என்ன போட்டு இப்படி தேய்க்கிறிய?
கழுத மூத்திரம் தேய்க்கிறேன்.
ஏய் தங்கச்சி இருக்கு வாகல.
என்னது மசரு தன்னால வருது?
இங்கே வரும் முத்தாலமுக்கு அந்த பொண்டாட்டி முடி இறக்கிட்டா. வாடி சந்தனம் தேய்க்க நாமக்கல் போவோம்.
அண்ணே முடி இறக்குறது உங்களுக்கு தெரியாதா?
இன்னத்தான் உனக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுது.
ஆமா, உங்க முகத்துக்கு என்ன படுத்திக்கிறீங்க அண்ணே?
எப்படி எப்படி பேரு புகழும்?
இந்த ஊர்ல படக்கணும்.
திண்டுக்கல் மாவட்டத்திலேயே பேரும் புகழும் கிடைக்கும்.
அது எப்படி?
என்னது எப்படி?
என்னம்மா ஊரில் சொன்னாங்க?
என்ன
கரிவாடம் செட்டி வெட்டியில் ராதாகிருஷ்ணன் என்ன வந்து செஞ்சான்னா மனுஷ புடுங்கினான்னு சொல்லட்டும்.
பறவைகளா வந்து
அதுல ஒரே ஆலோலம் ஆலோலம்
ஏத்தாது ஆலோலாம் வாத்தா.
சோ
ஆலோலம் சாலோலமே
சோ
ஆலோலம்
பப்பா தவு மத்திருக்க
ஆலோலம் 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 சாலோலமே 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 சா சா சா.
வந்தது யாருப்பா? வந்தது கருப்பனா ஆத்தாவா முனியாண்டியா காளிமுனியா?
அண்ணே கேளுண்ணே கேளுண்ணே விடாதனே.
ஆத்தாடி எச்சி ஊரம் வாயில வச்சு தெரிச்சுட்டாங்க. சரு சருன்னு காது ஓட்டையே நிறைஞ்சிருச்சாடா.
எவ்வளவுடா
கொட்டை ஓட்டையே. வந்தது யார்த்தா? வந்தது யார்? அடே உசு உசுனா ஒரே அறதேன். அரைப்பொடி எச்சி இருக்கும் என் மூஞ்சி ஊரம் உசு உசுன்னு தெளிச்சு விட்டு மயிறு மயிர் நடிப்பு. வந்தது யாருப்பா? வந்தது
ஏலே, உன் கூட தானே வந்தேன். வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா? என்னப்பா புதுசாக வந்த மாதிரி என்ன முழுக்க முழுக்க உன் கூட தான் வந்தேன்.
அது ஏசிக்காரர்ல
சோ
வந்துச்சோ.
ஆத்தா.
ஆளுக்கு ஒரு பக்கமா பார்ப்போம்.
ஆலோலம்.